அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் இடம்பெற்ற முகம் சுளிக்கின்ற ஒரு விஷயம் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கமல்ல. ஆனால் இப்படியான தவறுகளை தயவு செய்து இனி வருகின்ற காலங்களில் செய்யாதீங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். கேட்குற நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க, கேட்காத நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்படியான விஷயங்களை வந்து சொல்கின்ற பொழுது ஷேர் பண்ணுங்க என்ன சொன்னால் நாலு பேருக்கு பிரயோசனப்படும். அண்மையில் ஹைவே ஆட்டோ ரூட் 86, ஆ கத்திரவன் சீசன் சொல்லுவாங்க, 86இல் இடம்பெற்ற ஒரு விஷயம், ஒரு வீடியோக்காரனுடைய ஆசையா அல்லது இந்த திருமணம் செய்தவர்களுடைய ஆசையா தெரியவில்லை. இதனால் இடம்பெற்ற விஷயம் சம்பந்தமாக அந்த வீதியில பயணித்த அத்தனை பேரும் காவல்துறையினரால், பிரான்ஸ் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டாங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் வெளியில வந்தன, கொஞ்சம் வரல. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. ஹைவேயை மறைச்சு வீடியோ எடுத்த விஷயம். சரி, இதில் என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி என்ன சிஸ்டங்கள், இதுக்கான தண்ட பணங்கள் என்ன, இதுக்கப்புறமான வழக்காகினா என்ன நடக்கும், இதை தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச ஷேர் பண்ணுங்க. சரி, ஒரு காலத்தில் திருமணங்கள் வெளிநாடுகளில் நடக்கிறேன்னு சொன்னால் காருக்கு சோடிப்பது, அதாவது காரை சோடிச்சு லைனில் போவது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கார திருமண வீடுகள் எல்லாமே அப்படி தான் நடக்கிறது. அது அந்த விதிமுறைகள்லாம் நடக்கிறது. காருக்கு சோடிச்சு லைனில் போவாங்க, கோண அடிச்சுட்டு போகிறது வீதிகளில் நடக்கிறது. இதுதான் நடைமுறை. அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களுடைய வீடியோ எடுக்கிறார்கள், ஃபோட்டோ எடுக்கிறார்கள். அவர்களுடைய ஆசை இந்த வெளியிடங்களில் போயிட்டு அவுட்டோர் எடுக்கிறது, வெளியிடங்களில் போயிட்டு வெளி படங்களை எடுக்கிறது, இப்படி வீடியோ எடுக்கிறது, அதை கொண்டு வந்து வந்து ஹாலில் திரையில் போடுறது. இது ஒரு அவுட்டோர் எடுக்கிற விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் இடம்பெற்று கொண்டு வந்த ஒரு விஷயமாக இருந்தது. இந்த அவுட்டோர் எடுக்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வித ஆடம்பரமும் இல்லை. அந்த ஒரு திருமண வீடுன்னு சொன்னால் அந்த கணவன் மனைவியாக போகிற ரெண்டு பேரும் போவாங்க, அல்ல அவரோட ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு மேக்கப் காரர் போவாங்க, அல்ல ஒரு சாமத்தியோட ஒரு பூப்புனித விழா, நீராட்டு விழா நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பொம்பளை பிள்ளையோட சேர்ந்து அவரோட பெற்றோர், அதோட ஒரு மேக்கப் காரர், இப்படி தான் அவர் ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் இருப்பாங்க. அவர்கள் போய் வெளியிடங்களில் அல்லது ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் ஒரு பொது அழகான பிரதேசங்களில் போயிட்டு, இப்போ பிரான்ஸ்ண்டா பிரான்ஸில் பகுதிகள்லையோ அல்லது வந்து சுவிஸ், ஜெர்மன், இங்கே ஹொலண்டில் பூந்தோட்டங்களில் இப்படி போய் எடுத்துக்கொண்டு வந்து அதை வந்து திரையில் போடுற விஷயம் இதில் இடம்பெற்று கொண்டு வந்தது. அதுக்கப்புறமாக இந்த விடயங்கள் தாண்டி கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கின்ற பொழுது இப்போ ஒரு அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்து புகை கொளுத்துறது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி விட்டு அது புகையாக வரும் ஒவ்வொரு கலராக. இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை பிரான்ஸில் நீலம், சிவப்பு, வெள்ளை, அந்த பிரான்ஸின் கொடி கலரில் கொளுத்துற விஷயங்கள் வந்து இடம்பெற்ற. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் திருமண வீடு நடக்கின்ற வீட்டில் நடக்கும், அல்லது வந்து மேரியில் எழுதினா பிறகு நடக்கும், அல்லது ஹாலில் நடக்கும். இந்த நடைமுறை தான் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இப்போ வெள்ளைக்காரங்களை திருமண வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடைமுறை. ஒரு கணவன் மாப்பிள்ளை பொம்பளை தம்பதிகளாக வருகின்ற பொழுது ரெண்டு பக்கமும் ஆண்கள் பெண்களாக நின்று கொண்டு ஒன்றை விட்ட ஒரு ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட நீல கலர், ஒரு ஆள்கிட்ட சிவப்பு கலர், ஒரு ஆள்கிட்ட வெள்ளை கலர் கொடுத்து அவங்கள்ட்ட வந்து கொளுத்த சொல்லி அந்த ரெண்டு பக்கம் நிற்கின்ற பொழுது நடுவுகளால் கணவன் மனைவி வருகின்ற பொழுது கணவன் மனைவியாக போறவர்கள் வருகின்ற பொழுது வீடியோக்காரங்க வீடியோ போட்டோ எடுப்பாங்க. இது வெள்ளைக்காரங்கள் இது வரைக்கும் இந்த நடைமுறை தான் பயன்படுத்துறாங்க. இது வரைக்கும் நடு வீதிகளில் இப்படி மறிச்சு செய்த விஷயங்கள் இல்லை. அதனை தொடர்ந்து இப்போ என்ன, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோக்காரர்கள் அந்த கணவன் மனைவியை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வாகனங்களை வந்து மேலே கூட் துறக்கிற இருக்கும். அதாவது மேலே பார்த்தீங்கன்னா கதவு இருக்கும், மேலே வாகனத்துக்கு மேலே இருக்கும். அதுக்குள்ளால வீடியோவை வந்து எடுத்துக்கொண்டு வீதிகளில் போகின்ற பொழுது எடுக்கின்ற ஒரு நடைமுறை இருந்தது. அதை தாண்டி அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா வீதிகளில் உள்ளூர் வீதிகளை வந்து மறைச்சு அதில் வந்து புகை இப்படி அந்த புகையை வந்து கொளுத்தி விட்டு அதுக்கப்புறமாக வீடியோ எடுக்கின்ற விஷயங்கள் அல்லது எங்கேயாவது ஒரு சந்தியில் நடக்கின்ற விஷயங்கள் வந்து இடம்பெற்றது. அதுவும் வந்து காவல்துறையினரால் மறிக்கின்ற பட்சத்தில் உடனடியாகவே அவர்களுக்கான அபராதம் வந்து விதிக்கப்படும். என்று சொன்னால் வீதியை தடை செய்தார்கள் அப்படின்ற பேரில் 135 யூரோ அபராதம் விதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் 2 பாயிண்ட்ஸாக 4 பாயிண்ட்ஸ் 3 பாயிண்ட்ஸ் எடுப்பார்கள் நினைக்கிறேன். 135 ரூபா 3 பாயிண்ட்ஸ் எடுப்பார்கள் லைசன்ஸில். ஆனால் யாருடைய லைசன்ஸையுமே வந்து பறிக்கிறதில்ல. இது நடைமுறையில் இல்லாத விஷயம். ஆனால் அந்த ஹைவே, அதாவது அதிவேக நெடுஞ்சாலைகளை வந்து யாருமே மறைச்சு வீடியோ போட்டோ எடுத்தது வந்து இல்லை. இப்போ அண்மை காலமாக இந்த A86 வீதியை மறித்து ஒரு திருமண குடும்பம், அது அவங்களுடைய ஆசை, எல்லாருமே திருமணம் நடக்கின்ற பொழுது அந்த ஒரு ஆசையில் செய்கிற விஷயங்கள். ஆனால் இதை நான் தவறுன்னு சொல்லவும் இல்லை, நல்லதுன்னு சொல்லவும் இல்லை. ஆனால் அது செய்திருக்க கூடாது என்னை பொறுத்தவரையில். A86 வீதியை மறைச்சு இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடு வீதியில் நின்று இப்படி புகை தன்னது மட்டும் இல்லாமல் வீடியோ ஃபோட்டோ எடுத்த விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வந்திருக்கிறது. அந்த வீதியை மறைச்சதன் காரணமாக உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்த போலீசார் அத்தனை நபர்களையும் வந்து கைது செய்திருக்கிறாங்க. கைது செய்து கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த வீடியோ போட்டோ எடுத்த சகோதரர்களுக்கு வந்து விசா இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அவ்வளவு பேரும் கைது செய்யப்பட்டு திருமணம் அப்படின்ற பேர்ல எல்லாருமே வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோ போட்டோ எடுத்த அந்த ரெண்டு சகோதரர்களும் வந்து காவல்துறையினரால் உடனே விடல, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோ கேமரா எல்லாமே வந்து போலீசார் வந்து பறிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமாக உடனடியாக வீடியோ எடுப்பதற்கு வேறு ஒரு நபரை ஒழுங்குபடுத்தி அவர் வந்து வீடியோ போட்டோ எடுத்ததாக செய்திகள் பரவி இருக்கிறது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சகோதரர்கள் அந்த வீடியோ திருமண விழாவை வந்து நடுவீதியில், அதாவது A86 ஹைவேல வச்சு நீங்கள் கொண்டாடின பொழுது காவல்துறையினர் கைது செய்த பொழுது இந்த வாகனங்களை ஓடின அத்தனை பேருடைய லைசன்ஸும் வாகன ஓட்டுநர் உரிமை பத்திரம் அத்தனையும் வந்து ரத்து செய்திருக்கிறாங்க. அத்தனையும் ரத்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீதியை மறிச்சதுக்காக இவர்களுக்கு மேல தண்டப்பணம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகிருக்கிறது. இது சம்பந்தமா ஏதாவது தகவல் தெரிஞ்சவர்கள் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ லைசன்ஸ் எடுக்கிறது அப்படின்றது பிரான்ஸை பொறுத்தவரையில் சரியான கஷ்டம். என்னன்னு சொன்னால் படிக்கணும். அதோட இப்போ புது புது கோட் எல்லாமே வந்து அதாவது வந்து படிச்சு அதை கோட் படிச்சிருக்கிற சரியான கஷ்டமாக இருக்குது. புது புது லுவா புது சட்டங்கள் வருகின்ற பொழுது நிறைய விஷயங்கள் புதுசாக வருது. அது மட்டும் இல்லாமல் ஓடி காட்டுற ரயில் காட்டுறதுமே வந்து சரியான கஷ்டப்பட்டு லைசன்ஸ் எடுக்கிறீங்க. அதை வந்து இப்படி நடுவீதியில் பறிக்கின்ற பொழுது அதாவது எங்களோட லைஃப் லாங் எடுக்க இல்லாது அல்லது 5 வருஷம் எடுக்கலாம்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, கஷ்டம். 5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் லைசன்ஸ் போய் படிக்க எடுக்க இயலுமா எடுக்க இல்லாத அவ்வளோ பிரச்சனை இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்போ இவங்களுடைய லைசன்ஸ் பறிச்சாச்சு, இவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்தாச்சு. அந்த குறிப்பிட்ட 2 வீடியோ போட்டோ எடுத்த சகோதரர்களுக்கு வந்து விசா இல்லை அப்படின்ற பொழுது அவர்கள் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அவர்களும் மாலை நேரத்தில் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கே ஒரு சிலர் போலீசார் வந்து இன்னும் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் போட்டு அவர்களை விடாமல் உள்ளுக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக விட்டார்கள், என்ன அளவுக்கு அதிகமான தண்டை பணம் போட்டிருக்கலாம் அல்லது வந்து அவர்களுக்கு வேறு ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. ஆனால் திருமணம் அப்படின்ற பொழுது இருமணங்கள் இணைவது திருமணம். அந்த திருமணத்தில் வந்து கணவன் மனைவியாக போறவர்கள் கட்டாயம் அவங்க தங்களுடைய சந்தோஷமாக அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பார்கள். அதை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் அதை வந்து எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடணுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடித்தான் அந்த திருமணத்தை வந்து செய்வார்கள். இது நீங்கள் வெள்ளைக்காரர்களுடைய திருமணங்களில் போனீங்கன்னு சொன்னால் அது வெகு விமர்சையாக இருக்கும். அதுக்கு அது அவ்வளோத்துக்கு சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இப்போ இந்த ஜெனரேஷன் வந்து அவ்வளோத்துக்கு வித்தியாசமாக கொண்டாடுகிறது. ஆனால் இதில் வந்து நான் சரி பிழை நான் சொல்ல வரல. ஆனால் அந்த செய்த இடம் புல நீங்கள் வேறு எங்கேயோ இடங்கள்ல செஞ்சிருக்கலாம். அந்த செஞ்ச கைவேயை மறைச்சி செஞ்சது பிள்ளைன்னு சொன்னால் அதில் எவ்வளோ பெற்ற பயணங்கள் தடப்படும், எவ்வளோ அவசரத்துக்கு போனவர்கள் இருப்பார்கள். சம்டைம் அதில் நீங்கள் அப்படி செய்கின்ற பொழுது யாராவது வாகனத்தை ஓடி வந்திருந்தால், ஆக்சிடென்ட் நடந்திருந்தால், ஒரு உயிர் போயிருந்தால் அதில் வந்து அந்த உயிர் ஆபத்துக்கு வந்து யார் பொறுப்பு கூறுவது? இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிற சகோதரங்களே, இதை தப்பாக என்ன எடுத்துக்கொள்ள வேணா, நான் ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். இப்படி அது வினைகளை இனி வருகின்ற காலங்களில் யாருமே செய்யாதீங்க. இப்போ அந்த சகோதரர்கள் செய்தது போல யாருமே செய்யாதீங்க அப்படின்னு தான் இந்த வீடியோ சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ லைசன்ஸ் இல்லை, அந்த விசா இல்லாத சகோதரர்களுக்கு வந்து வழக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ திருமணம் செய்த அந்த சகோதரர்கள் எல்லாமே வந்து அது ஒரு மன கவலையாக இருக்கும். ஓகே, லைசன்ஸ் எங்களால் வந்து இன்னொருடைய லைசன்ஸ் போயிட்டு அப்படின்ற ஒரு விஷயம். இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய அப்படி உங்களுக்கு ஆடம்பரமாக கொண்டாடணும்னு சொன்னால் மேரியிலேயோ அல்லது மேரியில் பார்க்க எங்கேயாவது ஒரு பார்க்கிலையோ அல்லது திருமண ஹால் மண்டபங்களில் வழியிலையோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்டுகள்லையோ வச்சு நீங்கள் கொண்டாடுங்க. இப்படி இந்த வீதிகளில் கைவேகளில் அல்லது வந்து சந்திகளில் நீங்கள் உங்களுக்கு தண்டப்பணம் இல்லாமல் இப்போ புது புது சட்டங்கள் வீதி அதாவது வந்து வீதி ஒழுங்கமைப்பு சபையால் வந்து கூத்துலார் ஊத்துல வந்து நிறைய நிறைய சட்டங்கள் வந்து வந்து கொண்டு இருக்கு. அதனால் போலீசாரும் வந்து முடிஞ்சவரை சட்டங்களை வந்து விதிக்கத்தான் பார்ப்பார்கள். அதை விட நாட்டுக்கு வருமானம் எவ்வளவுக்கு வருகிறது வேற பண்ணலமோ அவ்வளவுக்கு தான் பண்ணுறார்கள். சொன்னால் இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வாகனம் ஓட்டுறதால தெரியும், ஒரு மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 1100 யூரோ அமௌண்ட் வந்து வந்து கொண்டு இருக்கு. அப்போ அவ்வளோத்துக்கு வந்து கேமரா ஃப்ளாஷ் அடிக்கிறது, போலீஸ்காரன் எழுதுறது, எங்கே என்ன இது செய்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. அதனால் மிக அவதானமாக இருங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் வந்து முகஞ்சுளிக்கின்ற வகையில் இடம்பெற்றிருந்தது. அது வந்து வெள்ளக்காரர்களோட திருமணங்களில் இடம்பெறுகிற விஷயம்தான். ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய திருமணத்தில் அது எந்த நாட்டில் நடந்ததுன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் அந்த வீடியோ வந்து வந்தது. அதாவது வந்து ஒரு திருமண விழாவா அல்லது பூப்புனித நீராட்டு விழாவா தெரியவில்லை. ஒரு இரண்டு பெண்கள், ஒரு வெள்ளை பெண்ணும் ஒரு ஆப்பிரிக்க இனத்த பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ஆடைகள் இல்லாமல் வெளியில வந்து அந்த துணிகள் மாதிரி போட்டுக்கொண்டு ஆடின நடன நிகழ்ச்சி ஒன்று வந்தது. அதில் அவ்வளோ பொம்பளைகள், சின்ன பிள்ளைகள், குழந்தைகள், பெற்றோர், வயதானவர்கள் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருமே அந்த வீடியோவில் முகஞ்சுளிக்கின்ற வகையில் அந்த வீடியோ இடம்பெற்றிருந்தது. அது வந்து இப்போ எங்களுடைய கலாச்சாரம், இப்போ வெள்ளைக்காரோட கலாச்சாரத்தில் இப்படி இருக்கிறது. அது வந்து வருவார்கள், ஒவ்வொரு உடுப்பு ஒவ்வொரு இதுக்கும் வந்து உடுப்பை மாற்றி மாற்றி ஆடுவார்கள், உடுப்பு இல்லாமல் ஆடுவார்கள். அதில் வந்து அவங்களோட கலாச்சாரத்தை அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் எங்களோட கலாச்சார பண்பாட்டில் இந்த விஷயம் இல்லை. ஆனால் எங்கேயோ ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் வந்திருந்தது. அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அடுத்த சந்ததி நீங்கள் அதை ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா எனக்கு தெரியல. அதை நான் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லலை, ஏற்றுக்கொள்ள வேணாம்னு சொல்ல. அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை, உங்களோட தனிப்பட்ட உங்களோட குடும்ப பிரச்சனை. ஆனால் இன்னொருவருடைய முகஞ்சுழிவுக்கு அல்லது வந்து இன்னொருவர் வந்து உங்களை தரக்குறைவாகவோ அசிங்கமாகவோ சொல்றதுக்கு வந்து வைக்காதீங்க. ஏன்னு சொன்னால் உங்களுடைய ஒரு விழாவுக்கு வருபவர்கள் எல்லாருமே சந்தோஷமாக ஆண்களன்னா பார்ப்பார்கள், பெண்களன்னா கீழே குனிஞ்சு கொண்டு இதை இதண்டிட்டு போவார்கள். ஆனால் வெளியிடத்துல போயிட்டு அதை வந்து அவமானமாக அல்ல அவதூறாக உங்களை பற்றி பேசுவார்கள். அது நாளைக்கு எங்கேயுமே எப்பவுமே ஒரு இடத்துல நீங்கள் போகின்ற பொழுது அந்த பிரச்சனை வந்து பேசப்படுகிற ஒரு பிரச்சனை. இந்த இவன் கல்யாண வீட்டுக்கு தான் இப்படி செய்தார்கள் அப்படின்னு சொல்லி இப்படியான விஷயங்களை வந்து முடிஞ்ச சகோதர சகோதரிகள் தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் கேட்கறது கேட்காத உங்களோட பிரச்சனை. இது சமூக வலைத்தளங்கள் ஒரு பேசு பொருளாக இருந்தது, ஒரு முகச்சுழிவான விஷயமாக இருந்ததை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.